எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சமீபத்தில் மாலப்பட்டி கோவில் கும்பாபிஷேக வீடியோ கொடுத்துருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கும்பாபிஷேகத்தில் எழுதிங்கள் விசேஷமும் நடந்துச்சுங்க. கொங்கு சமுதாயத்தில் இந்த எழுதிங்கள் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்ததாகுங்க. கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல நிறைய பேர் வந்து எழுதிங்கள் பண்ணிக்குவாங்க. இங்கே வந்து ஒரு 7 பேருக்கு எழுதிங்கள் பண்ணிக்கிற சீரும் நடந்துச்சுங்க. எங்கள் உறவு பெண்ணான சுதா ஆரஞ்சு கலர் சேரீ கட்டியிருக்காங்க. அவங்களோட நாத்தனார் ஜெயலட்சுமி பக்கத்தில் நிற்கிறாங்க. சுதாவுக்கு எழுதிங்கள் பண்ணதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். மாலப்பட்டிங்கிறது வந்து ஒரு சிறிய கிராமந்தாங்க. அந்த கிராமத்தில் இந்த மாதிரி கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. அப்படியே பெரிய திருவிழா நடந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கோவில் கும்பாபிஷேகம் 3 நாள் நிகழ்வுக்குமே நாங்கள் போயிருந்தேங்க. எங்கள் சொந்தக்கார பொண்ணு அப்படிங்கிறதால இந்த எழுதிங்கள் விழாவுக்குமே நான் கலந்துக்கிட்டேன். இப்போ எழுதிங்கள் சீருக்கான சடங்குகள் எல்லாமே இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பொண்ணுக்காக 7 பேர்த்துலேயும் வந்து ஒவ்வொரு பெண்ணுக்காக வந்து இப்போ சடங்கெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி நேராக சொம்பு தண்ணி வச்சு அதில் வந்து மஞ்சள் கயிறு வெற்றிலை கட்டியிருக்காங்க. குளிக்க வைக்கிறதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி தண்ணி பானையில் பூ கட்டி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இப்போ முகூர்த்த கால் போடுறாங்க. முகூர்த்த கால் போட்டதுக்கப்புறம்தான் ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா எழுதிங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க. 7 பேருக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு சீராக ஆரம்பித்து எல்லாருக்குமே வந்து நல்லா பண்ணி முடித்தாங்க. இப்போ பாருங்கள், முகூர்த்த கால் போட்டதுக்கப்புறமா நவதானியம் முடித்து அதில் கட்டுறாங்க. மஞ்சள் துணியில் நவதானியம் முடிஞ்சு அதில் கட்டுறாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் எழுதுங்கள் சீர் ஆரம்பிக்கும் போது 7 பேருமே வந்து அந்த முகூர்த்த காலில் வந்து இந்த நவதானியம் முடித்து கட்டி இந்த மாதிரி பூ வச்சாங்க.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனித்தனியாக தேங்காய் பழத்தட்டு வச்சு இந்த மாதிரி தீபாராதனை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்துச்சுங்க. இதை எல்லாத்தையுமே செய்கிறவங்க வந்து அருமைக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொங்கு சமுதாயத்தில் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வந்து அருமைக்காரர் தான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே முன்னின்று நடத்துவாருங்க. இப்போது நீர்வளாவி சாம்பிராணி காட்டி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அருமைக்காரர் தீபாராதனை காட்டுறாருங்க.
எந்த பெண்ணுக்கு எழுதுங்கள் நடக்குதோ அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்து சுற்றி இருந்து அந்த பொண்ணு எழுதுங்களுக்காக கூட நிற்கிறாங்க. கொங்கு சமுதாயத்தில் எழுதுங்கள் அப்படிங்கிற ஒரு சீர் செய்யும் பெண் தான் வந்து முன்னாடி நின்று எல்லா சீரும் செய்கிறதுக்கு தகுதி உடையவள் ஆகிறாள் அப்படிங்கிறது ஒரு கருத்துங்க. இப்போது சுதாவுக்கு எழுதுங்கள் சீர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ சுமதி வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறாங்க முகூர்த்த காலுக்கு. அதுக்கடுத்து பால் ஊற்றுறாங்க. இதே மாதிரி 5 பேர் நாங்கள் வந்து செஞ்சோங்க. அந்த பொண்ணோட உறவு முறைக்காரங்க 3 பேர் 5 பேர் இந்த மாதிரி அந்த முகூர்த்த காலுக்கு தண்ணி ஊற்றிட்டு பால் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு முறை கடைசியாக தண்ணி ஊற்றணுங்க. அதே மாதிரி இந்த எழுதிங்கள் சீர் எல்லாமே ஊருக்கு ஊர் மாறுபடுங்க. இங்கே கோவிலில் செய்கிறதால கொஞ்சம் சிம்பிளாக தான் செஞ்சாங்க. கோதமாவு பழக்கிற நிகழ்ச்சியெல்லாம் இல்லை, அதுக்காக வெல்லம் தான் பொழந்துட்டாங்க.
இப்போ பாருங்கள், முதல்ல எழுதிங்கள் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு ஒரு நவதானியம் கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ சுதாவுக்காக ஒரு நவதானியம் கட்டி அதில் பூவும் வச்சாச்சுங்க. அடுத்ததாக தேங்காய் உடச்சி அதே மாதிரி சாம்பிராணி எல்லாமே காட்டி சூட தீபாராதனை காட்டுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 7 பேருக்குமே இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே நடந்துச்சுங்க. அடுத்ததாக தண்ணி வந்து இந்த மாதிரி பானையில் பூ சுற்றி எடுத்து வச்சுருக்காங்க. அந்த சுதா வீட்டுக்காரருக்கு இப்போ சடங்குகள் எல்லாமே செய்கிறாங்க. செஞ்சோறு வெள்ளை சோறு சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த சோறெல்லாம் சுற்றிட்டு தண்ணி வந்து சருவு சட்டியில் தான் ஊற்றணும்.
அதுவும் முக்காலியில் கிழக்கு பார்க்க உட்கார வச்சு தான் ஊற்றுவாங்க. பாருங்கள், இந்த சொப்பு மண் சொப்பில் ஊற்றி சருவ சட்டியில் தண்ணி ஊற்றுறாங்க. இந்த மாதிரி 3 முறை தண்ணி ஊற்றும் போதும் பின்னாடி நின்று ஒருத்தர் கை கட்டுவாங்க. எழுதிங்கள் பண்ணிக்கிற சுதா வீட்டுக்காரர் சரவணன் வந்து எங்களுக்கு நெருங்கிய உறவுங்க. மாமா பையன் வேணும் எனக்கெலாம். அதனால் வந்து நிகழ்வுக்கு பூராவுமே நாங்கள் கூட இருந்தோம். இப்போ வந்து சரவணனுக்கும் இப்போ வந்து செஞ்சோறு சுற்றுறாங்க. முதல்ல 3 முறை தண்ணி ஊற்றிட்டாங்க. இப்போ செஞ்சோறு சுற்றிட்டு அதே மாதிரி 3 முறை இப்போ தண்ணி ஊற்ற போகிறாங்க. இந்த சடங்கு ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி நடக்குங்க.
அடுத்ததாக ஆக்க பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து புளியங்கொம்பில் பண்ணுவாங்க. இந்த புளியங்கொம்பு வச்சு அந்த புளியங்கொம்பை அவங்க மேலே போட்டு அதை வந்து தாண்டி வரணும். இந்த மாதிரி தாண்டி வர்றதுக்கு பேர் தான் ஆக்க பிடிக்கிறதுங்க. இதையும் 3 முறை செய்வாங்க. இதையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா ஃபைனலாக நிறநாளி சுற்றுவாங்க. நிறநாளி சுற்றிட்டு கருது சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அதையுமே செஞ்சுருவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் முன்னாடி எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரியே செஞ்சோறு வெள்ளை சோறு எல்லாமே சுற்றி கடைசியாக சாம்பிராணியும் காட்டி தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தலைக்கு வந்து எண்ணெய் வைப்பாங்க, அரப்பு வைப்பாங்க. அரப்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா தலைக்கு தண்ணி ஊற்றி விடுவாங்க. அதே மாதிரி 3 முறை ஊற்றிடுவாங்க. அடுத்தது சுதாவுக்கும் இந்த சடங்குகள் நடக்குங்க. அதே மாதிரியே தான் பண்ணுவாங்க. இப்போ சுதாவுக்கும் வந்து இப்போ பொட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை சோறு சுற்றுறாங்க. இடப்பக்கம் வலப்பக்கம் முன்பக்கம் அந்த சாப்பாட்டை சுற்றி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கையில் நீர் இறைச்சிட்டு அதுக்கப்புறமா 3 முறை தண்ணி ஊற்றுவாங்க. நாத்தனார் முறைக்காரங்க இந்த மாதிரி பின்னாடி கை கட்டி தண்ணி ஊற்றணுங்க. 3 முறை தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மறுபடியும் சாம்பிராணி நோங்குதல் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சிகப்பு சோறு சுற்றுறாங்க. சிகப்பு சோறு சுற்றிட்டு அதே மாதிரியே வந்து நீர் இறைச்சிட்டு 3 முறை தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணி ஊற்றுறது வந்து கை கட்டுறது நாத்தனார் முறைக்காரங்க தான் இருக்கணுங்க. அதாவது வீட்டுக்காரரோட சகோதரி தான் அதை செய்யணும். அதே மாதிரி 3 முறை பண்ணிவிட்டு ஆக்க பிடிக்கிறாங்க. ஆக்க பிடிக்கிறதுமே வந்து இப்போ சுதாவுக்கும் அதே மாதிரியே 3 முறை ஆக்க பிடிச்சிட்டு இப்போ வந்து கருது சுற்றுறாங்க. கருது சுற்றிட்டு அதுக்கு அடுத்ததாக இப்போ நிறநாளியும் சுற்றிட்டு இப்போ வந்து கயிறு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கயிறை கொண்டு போய் முகூர்த்த காலில் அவங்க போட்டுட்டு வரணுங்க.
இந்த சம்பிரதாயங்கள்லாம் முடிஞ்சு இப்போ சுதா வந்து அந்த சீர் நடந்த இடத்துக்கு போகணும். இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு கயிறு தோளில் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மஞ்சக்கயிறை கொண்டு போய் அந்த முகூர்த்த காலில் அவங்க வந்து போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு அந்த இடத்துல பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றுற இடத்துக்கு வரணுங்க. தண்ணி ஊற்றுற இடத்துல முதல்ல எப்படி சாஸ்திரம் பண்ணாங்களோ அதே மாதிரி மறுபடியும் இப்போ சாஸ்திரங்கள் நடக்குங்க. இந்த சீர் வந்துங்க கொங்கு சமுதாய பெண்களில் வந்து 40 வயசுக்கு மேற்பட்டவங்களே வந்து இதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சின்ன வயசுலேயே கூட பண்ணிக்கிறாங்க. ஆனால் 40 வயசுக்கு மேலே பண்ணுறது தாங்க ரொம்ப சிறந்தது. இப்போது சுதாவுக்கு எல்லா சீருமே முடித்து மறுபடியும் இங்கே முகூர்த்த கால் போட்ட இடத்துக்கே வர்றாங்க. இப்போ வந்து அந்த உரல் ரெடியாக இருக்குங்க. அந்த உரலுக்கு வந்து பூவெல்லாம் கட்டி ரெடியாக வச்சுருக்காங்க. இதுக்கு முதல்ல ஒருத்தவங்க இந்த சடங்கு முடிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது அல்லது மூணாவது தான் சுதா செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சுதாவுக்கு வந்து குங்குமம், சந்தனம், சுமதி வைக்கிறாங்க. வச்சு விட்டு மாலை போட்டு விடுறாங்க. இப்போது இவங்க வந்து அந்த பக்கமாக திரும்பி நின்றுக்கணுங்க. திரும்பி நின்றுட்டு பின்னாடி வந்து உரல் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், சர்வசட்டியில் 3 முறை பால் ஊற்றிட்டாங்க. அந்த உரலை வந்து காலில் தள்ளிட்டு ஓடி போய் உட்காந்துக்கணும். அந்த மனையில் உட்காரணும். கூடவே நாத்தனார் வந்து குளவிக்கல் எடுத்துகிட்டு வந்து அவங்க மடியில் போடுவாங்க. அதை அவங்க வாங்கிக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப தமாஷாக நடக்கும் அந்த காலத்தில். தமாஷுக்காக ஒரு சிலர் போய் அவங்க அண்ணியோட மடியில் கூட உட்காந்துக்குவாங்க. பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததாக இப்போ அந்த பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டு இப்போ சுதா வந்து போலக்கூடைன்னு சொல்லுவாங்க, அதில் நிற்க வச்சு இப்போ வந்து கோதை மாவு பழக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோதை மாவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய நிகழ்வுங்க. அது வேகும் வேகும், ரொம்ப நேரம் வேகும். ஆனால் அந்த சடங்கெல்லாம் இங்கே செய்யலை. வெல்லத்தை மட்டும் இப்போ பிளந்தாங்க. கோதை மாவு பழக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது அந்த வெல்லத்தை எல்லாருக்குமா கொடுத்து அவங்க 3 பேரும் சாப்பிட்டுட்டு இப்போ அதுக்கு அடுத்து இப்போ அவங்க போய் கோயிலில் போய் பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க பிறந்த வீட்டிலேருந்து சீர் வைப்பாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரணுங்க. இப்போது சுதாவுக்கும் சீர் வச்சுருக்காங்க. சுதாவோட நாத்தனாருக்கும் சீர் வைப்பாங்க. அவங்கவுங்க பிறந்த வீட்டிலேருந்து இந்த சீர் வந்து செய்கிறது முறைங்க. அதனால் அவங்க தான் சீர் வைக்கணும். இப்போ சீரை வந்து அவங்கவுங்க சகோதரன், அதாவது பிறந்தவன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க. வயசில் மூத்தவங்களாக இருந்தால் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சீரை வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து அதாவது எழுதுங்கள் பண்ணிக்கிட்டவங்க அவங்க நாத்தனாருக்கு, சுதா வந்து இப்போ அவங்க நாத்தனாருக்கு கொடுக்குறாங்க சீர். இப்போ இந்த சீரை எடுத்து கொண்டு போய் அவங்கவுங்க வீட்டில் வச்சுட்டு வரணுங்க.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் எழுதிங்கள் சீர் வந்து அவங்கவுங்க தாய் வீட்டிலேருந்து தான் செஞ்சு வைப்பாங்க. அவங்கவுங்க சக்திக்கு எவ்வளோ முடியுதோ அதை வந்து சீராக கொடுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு பெண்ணுக்காக எழுதிங்கள் சீர் நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இடையில வந்து சாப்பாடும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 1 மணிக்கு மேலே ஆனோடனே எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்கும் போனோம். நல்லா சூடாக சாப்பாடு, கூடவே புளி சாதம், தயிர் சாதம் இருந்துச்சுங்க. அப்பளம் இருந்துச்சு, மசால் வடை இருந்தது, அப்புறம் கதம்ப பொரியலுங்க, சாம்பார் நல்லா கொழ கொழன்னு கோவில் சாம்பார் கேட்கவே வேண்டாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் பாயசம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் சேகர் தான் சமையல் பண்ணியிருந்தா. அப்படி சமையல் வந்து எல்லா நேரமுமே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க.
அப்புறம் ஒரு விஷயம் விட்டு போச்சுங்க. இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக நிறைய பேருக்கு செஞ்சதால் கோயிலில் நடந்துச்சுங்க. அப்புறம் அவங்கவுங்க வீட்டில் சகோதரன் கல்யாணத்துலேயே இந்த எழுதிங்கள் நிகழ்ச்சி செஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் வந்து தனியாக கூட மண்டபத்தில் வச்சு இந்த எழுதிங்கள் நிகழ்ச்சி செஞ்சுக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்ததுங்க. இந்த சீர் 2 பெண்களுக்குமே வைக்கும்போது இதில் வந்து அரிசி போட்டு வைப்பாங்க. அப்புறம் முந்தியெல்லாம் கருப்பட்டி வைப்பாங்க. இப்போ அதுக்கு பதிலாக சர்க்கரை வைக்கிறாங்க. பருப்பு, தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வைப்பாங்க. எழுதிங்கள் பண்ணிக்கிற பெண்ணுக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கே அவங்க பிறந்த வீட்டிலேருந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அவங்க நாத்தனார் குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் இவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுங்க. இதுவும் வந்து நடைமுறையில் இருந்துகிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்த எழுதிங்கள் சீர் 7 பெண்களுக்குமே வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எங்கள் சுதாரெலாம் உள்ளூருங்கிறதால வந்து கடைசி வரைக்கும் இருந்தாங்க.
இந்த மாதிரி தான் மாலப்பட்டியில் கும்பாபிஷேகத்துக்கு முந்தின நாள் காலையில் 11 மணிக்கு எழுதிங்கள் நிகழ்ச்சி ஒரு 7 பேருக்கு நடந்துச்சுங்க. மாலப்பட்டி காளியம்மன் கோவில் வளாகத்தில் தான் இந்த எழுதிங்கள் நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த எழுதிங்கள் நிகழ்வுகள் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.